வணக்கம் மக்களே, பிக் பாஸ்க்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்ம பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. நீங்க அந்த டைட்டில் வின்னர் ஸ்டேஜ்ல நிக்கும் போது விஜய் சேதுபதி அந்த ரெண்டு கை தூக்குவார் பாத்தீங்களா, அதுல ஒரு கை நீங்களா இருந்தா இன்னொரு கை யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்களும் யாருன்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. அப்படி சொல்லும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்கங்க. யார் யாரு யார் யாரு சொன்னாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம அரோரா விக்கல்ஸ சொன்னாங்கங்க. நம்ம கனியும் விக்கல்ஸ் தான் சொன்னாங்க. ஆனா நம்ம விக்கல்ஸ் பாரோவை சொல்லியிருக்காரு. பேசிக்கா பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு 3-4 வீக்ஸாவே நம்ம விக்கல்ஸ் எல்லா பக்கமும் தெரிஞ்சுட்டே இருக்காரு. எல்லாமே சூப்பராகவும் பண்றாரு. ஒவ்வொரு விஷயத்தையுமே இனிஷியேட் பண்ணி எடுத்துட்டே போறாரு. நம்ம பிக் பாஸ் அடிக்கடி திட்டுவாரு பாத்தீங்களா, நீங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏதாச்சும் ஒரு ஃபன்னாவோ இல்ல நீங்களே ஒரு மாதிரி இத என்டர்டைன்மெண்டா கொண்டு போலாம், அதை பண்ணுங்கன்னு சொல்லும்போது அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது பர்சனலா. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுங்கிறது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம ரம்யா வராங்க. ரம்யா வந்துட்டு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, சபரி, கனி இவங்க எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சதுல இருந்து நம்ம பிரஜன்னு போயிட்டாங்க போல. நம்ம ரம்யா இப்ப வந்துட்டு பிரஜன் தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம பிரஜன் வந்துட்டு மாறிட்டாருன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப திரும்ப தெரிஞ்சிருச்சு. அவர் வந்துட்டு 20 வருஷமா என்னோட கோ கண்டஸ்டன்டா இருக்க சாண்ட்ரா தான் எனக்கும் கோ கண்டஸ்டன்டா வந்து நிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, மனுஷன் திருந்தவே மாட்டாருன்னு வைங்க. ஒருவேளை இந்த ஒரு வாரமா அவர் வந்து சாண்ட்ராட்ட சண்டை பிடிக்கிற மாதிரியே போயிட்டு இருந்தார்ல, அது சமாதானப்படுத்துறதுக்காக இருக்குமோ? இருக்கலாம் இருக்கலாம், தெரியல. அடுத்து நம்ம கம்ரு வர்றாரு. கம்ரு வந்துட்டு வினோத்தை சொல்றாரு. அடுத்து நம்ம வியானா வராங்க. வியானா என்ன பிளே பண்றாங்கன்னு எனக்கு தெரியலங்க. அவங்க ஒருத்தவங்க கூடயே இருப்பாங்க. அவங்க நல்லபடியா ஏதாவது பேச போறாங்க இல்ல நல்லபடியா பண்றாங்கன்னு தெரிஞ்சா அடுத்து அவங்கள்ட்டயே வந்து வெஸ்ட கக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வியானா பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு நமக்கு தெரியல. அண்ட் அதிசயமா அவங்க வந்து வினோத்தை சொல்லியிருக்காங்க. என்ன பண்றதுக்கு காத்துட்டு இருக்காங்களோ தெரியல. அதுவும் அவர்தான் அப்படியே என்னது உண்மையான கேரக்டரோட இருக்காரு, அவருதான் வந்து ஓப்பனா எல்லாமே பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஏதோ உள்குத்து இருக்கு, அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து நம்ம பாரும் வந்து வினோத்தையே சொல்றாங்க. சோ இப்படி நிறைய பேர் வினோத்தை சொல்லியிருப்பாங்க போல. அந்த வினோத்துக்கு தான் நிறைய ஓட்டுமே வந்திருக்கா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. இதை பார்த்தா நம்ம ஆதிரை வந்து செம காண்டாயி, எப்படி காமெடி பண்ணா டைட்டில் வின்னர் ஆயிட முடியுமா, அது எப்படி ஆக முடியும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஆமாங்க, அதான் நானும் கேக்குறேன், எப்படி ஆக முடியும்? காமெடி பண்ணா என்டர்டைன்மெண்ட் பண்ணா எப்படி ஆக முடியும்? லவ் பண்ணா ரொமான்ஸ் பண்ணாதானே ஆக முடியும். பிக் பாஸ் வீடு எதுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவா, ரொமான்ஸ் பண்ண உள்ள வர்றவங்க எல்லாம் ரொமான்ஸ் பண்ணி கப்புள்ஸ் ஆகி வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கணும். சோ அப்படிதானே அவங்க யோசிச்சு வந்திருக்காங்க.
எனக்கு புரியல. அப்புறம் என்டர்டெயின்மெண்ட் தானே இருக்கணும், அதானே டைட்டில் வின்னருக்கு. இந்த ஆதிரை உள்ள போனதுல இருந்து செம்மையா விளையாடுவாங்க, மாசா விளையாடுவாங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க மாஸ் இதானான்னு சொல்லி எனக்கு தெரியல. வந்ததுல இருந்து வேணா நம்ம எஃப்ஜேபி ஆனா பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு வேணா சொல்லலான்னு வைங்க. மத்தபடி இந்த மாதிரி போய் எஃப்ஜேக்கெல்லாம் நல்லா தான் பேசிட்டு இருக்கு. வந்தா ஒரு செம்மையா ஒரு தரமான சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க எல்லாத்துக்குமே அங்க பல்பு தான் வந்துச்சு. ஏன்னா வந்த நாள்ல இருந்து இந்த அம்மா வினோத்தை மட்டும் தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைனே தெரியல. அட்லீஸ்ட் அந்த அம்மா ஒழுங்கா விளையாடுதா? அதுவும் கிடையாது. அனுப்பும் போதே நம்ம பிக் பாஸ் சொன்னாரு, இது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது, ரேரா கிடைக்கிற வாய்ப்புன்னு சொல்லி சொல்லிதான் அனுப்பிச்சாங்க. வந்ததுல இருந்து எனக்கு எதுவும் பெருசா பண்ண மாதிரி தெரியல. வினோத்தை ட்ரிகர் பண்ணது மட்டும் தான் எனக்கு தெரியுது, மற்றபடி எதுவும் தெரியலைங்க. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.